Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை விடியும் மலரும் நன்னாள் அதிர்ஷ்டத்தை தர உள்ளது. ஆம் தங்கமே, நாளை மாசி வியாழனில் மங்கள செய்தி, சுப செய்தி உனக்கு தரப்போகிறேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வு நிகழப்போகிறது. உனக்கு அதிர்ஷ்டம் தர இப்போதே வந்துவிட்டேன். நாளை காலை உன் மனம் நிறைக்கும் நல்ல செய்தியோடு தான், மங்கள செய்தியோடு தான் உன்னை பார்க்கப் போகிறேன். நாளை உன் சாயிக்கு உண்டான நாள். அந்த மங்களகரமான மாசி வியாழனில் மங்கள செய்தி கேட்டால் உனக்கு எத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். அந்த மகிழ்ச்சியை பார்ப்பதற்கு நானும் தயாராக உள்ளேன், ஆவலோடு உள்ளேன். இப்போது வரும் துன்பங்களை எல்லாம் பார்த்து தளர்ந்து போகாதே. இந்த சாயி உன் மனதில் ஆழமாக இருக்கிறேன் தானே, பின் ஏன் கலங்குகிறாய்? அள்ளி அள்ளி தர இந்த சாயி இருக்கும்போது காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலமாக கனிய உள்ளது. உன் சாயி உன் வாழ்வில் அடியெடுத்து வைத்து விட்டேன். எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும். அதன் அறிகுறியாக முதல் நிகழ்வு உன் வீட்டில் மங்கள நிகழ்வு நடக்கப் போகிறது. எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை. எல்லாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் நல்லதாக ஒரு முடிவிற்கு வரப்போகிறது. உனக்கான கால நேரம் இப்போதே தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். என் மீது நம்பிக்கை முற்றிலுமாக வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நான் தான் அனைத்துமாக செய்வேன். வரும் காலங்கள் உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நிறைவான மங்களகரமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போகிறாய். மகிழ்ச்சியோடு காத்திரு, புன்னகையோடு காத்திரு. மனச்சோர்வை அகற்றிவிட்டால், புலம்பல்களை நிறுத்திவிட்டால் சிரிப்போடு வாழ கற்றுக்கொள்வாய். உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்குவதற்காகத்தானே நான் இருக்கிறேன். நாளை காலை உனக்கு எதிர்பாராத பெரிய பொக்கிஷம் ஒன்று கிடைக்கப் போகிறது. அதுதான் மங்களகரமான நிகழ்வு. உன் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அதை நான் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். நாளை விடியல் உன் வாழ்க்கையை நிறைக்கும் ஒளி நிறைந்த நாளாக இருக்கும். அதனால் பாறை, நாளை விடியலில் நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மனச்சாந்தியும் நிச்சயம் நாளைய விடியலிலேயே கிடைத்துவிடும்.
அந்த நல்ல நாள் வியாழனில் வாழ்வில் சந்தோஷங்களை நிறைக்கும் நாளாக அமையப் போகிறது. நம்பிக்கையோடு இருக்கிறாய் தானே? நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளை, மற்றவர்கள் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புகள் என்று யார் உன்னை திட்டினாலும் சரி, அது உன்னை தீண்டாது. அதை உன்னை தீண்டவும் நான் விட மாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள், முழுவதுமாக சந்திப்பார்கள். பொறுத்திருந்து பார். தேவையில்லாததை எல்லாம் காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலைகளைக் கண்டு, இப்போது நடக்கும் உன் வீட்டு சூழ்நிலைகளைக் கண்டு பதட்டமாக இருக்கிறாய். ஆனால் உன் சூழ்நிலையானதை நிச்சயமாக மாற்றச் செய்வேன். தற்போதைய நிலை கண்டு கலங்கக்கூடாது, துவளக்கூடாது, நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. பொறுமை காத்து கொள்ளணும். உனக்கு எல்லாமே நான் நல்லதாகத்தான் செய்வேன். பாபா எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டார் என்று எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதே. அது வேண்டாம் தங்கமே. அதை உன்னிடத்திலிருந்து எரிந்து விடு, எரித்து விடு. நிச்சயமாக உன் நிலை மாறி சர்வ நிச்சயமாக ஆனந்தமான வெற்றி பெற்று வாழ்வாய் என்று நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். என் மீது நம்பிக்கை தானே? என் மீது நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்வில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. நீ ஏமாற்றப்படுகிறாய் இல்லை. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை நீ ஏமாற்றக்கூடாது. உன் வாழ்க்கையிலேயே அதன் பலனை கண்கூடாக பார்ப்பாய். உன் துன்பங்களோடு போராடி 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 போராடியே சோர்வாகி விட்டாய். என் பிள்ளைக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நிறைவேறும் காலம் இது. இன்று உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒரு படி எடுத்து வைக்கப் போகிறேன். உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்துக்கு நீ எடுத்து வைக்கும் முதல் படி அது. உன் வெற்றிற்கான திருப்பு முனை அது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். இது உன் சாயியின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. அதிர்ஷ்டம் கொடுக்கப் போகிறேன். வெற்றியும் கொண்டாட்டமும் வெகு தூரத்தில் இல்லை. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். சிரித்த முகத்தோடு ஆரம்பிக்கும் நாளை காலை இனி வரும் நாட்களிலும் சிரிப்பைத்தான் நிறைக்கப் போகிறது. உன் சாயி உன் கூட இருக்கும்போது இனி உனக்கு இருள் என்பதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் பிரகாசமாக இருக்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் முன்னே காண்பிக்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் தான் அடுத்தடுத்து நிகழப்போகிறது. அதுவும் அடுக்கடுக்காக நிகழப்போகிறது.
மங்கள வியாழனில் மங்கள செய்தி கேட்டால் உன் மனம் எப்படியெல்லாம் பூரிப்படையும் என்று எனக்கு தெரியும். எதை எதை யார் யாருக்கு எப்போது கொடுக்க வேண்டுமோ அதை அதை அப்போது நான் எல்லோருக்கும் கொடுப்பேன். அதை ஏற்றுக்கொள்ளணும். அவர்களுக்கு இப்படியா தனக்கு இப்படியா என்று கணக்கு போடக்கூடாது. தெய்வம் மட்டும்தான் கணக்கு வைத்திருக்கும். என் பிள்ளைக்கு கணக்கு வைத்திருந்தால் அதன்படி தான் நடக்கும். யாராலும் மாற்றிவிட முடியாது. ஏன் அப்படி நினைக்கிறது? இந்த உலகத்தில் என்னென்னமோ நடக்கிறது. அதையெல்லாம் பார்த்து செய்ய முடியுமா? ஏன்னா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். உனக்கானதை மட்டும்தான் செய்யணும். அந்த நேரத்திற்கானதை மட்டும்தான் செய்யணும். யார் வாயிலும் விழக்கூடாது. ஆனால் தப்பே பண்ணிக்கொண்டு இருப்பவர்கள் உன்னை நிலைகுலைய வைக்க நினைப்பார்கள். அதற்கெல்லாம் அசராதே. நீ பயப்பட்டால் உன்னை ஆட்டி விடுவார்கள். பயப்படக்கூடாது. உன்னுடைய நிகழ்வானது மங்கள நிகழ்வாக உன் வீட்டில் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தங்கமே, என் செல்வமே, என் பிள்ளையின் சந்தோஷம்தானே எனக்கு சந்தோஷம். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளாக நாளை மாசி வியாழனில் உனக்கு கிடைத்த அருளப்பு செய்யப் போகிறேன். கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.